ஆனைமலை அடுத்த ந.மு. சுங்கம் ராமு கலை அறிவியல் கல்லூரியில் மாணவ மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து செண்டா மேளங்கள் முழங்க நடனமாடி ஓணம் விழா கொண்டாட்டம். ஓணம் பண்டிகை மலையாள மக்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் நிகழ்வாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஹஸ்தம் நட்சத்திரத்திலிருந்து திருவோண நட்சத்திரம் வரையில் 10 நாட்கள் ஓணம் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மக்களை மிகவும் நேசித்த மகாபலி மன்னர் திருவோண நட்சத்திர நாளில் வந்து மக்களை எப்படி வாழ்கிறார்கள் என்று பார்த்து செல்வதாக மலையாள மக்களால் நம்பப்படுகிறது. அவரை வரவேற்கும் விதமாகவும் தாங்கள் மகிழ்ச்சியுடன் உள்ளோம் என்பதை தெரிவிக்கும் விதமாகவும் ஓணம் பண்டிகையை கொண்டாடி வருகிறார்கள். அந்த வகையில் ஆனைமலை அடுத்த நாமு சுங்கம் ராமு கலை அறிவியல் கல்லூரியில் ஓணம் பண்டிகை இன்று கொண்டாடப்பட்டது. மாணவிகள் அத்தப்பூ கோலமிட்டு கேரள பாரம்பரிய உடையணிந்து செண்டாமேளம் முழங்க சிறப்பாக கொண்டாடினார்கள். மாணவ மாணவிகள் நடனமாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.